வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பத்து வெள்ளிக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை அமைப்பு, இன்றைக்கு எங்கெல்லாம் மழை பெய்ய போகிறது, வரக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவு தீவிரம் எப்படி, பேசு பொருளாகக்கூடிய கன மிக கன மழைப்பொழிவு எங்கெல்லாம் அமையப் போகிறது, உங்களுக்கும் மழை உறுதி என்ற அறிக்கையை இதில் சமர்ப்பிக்கிறேன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சோத்துப்பாறை அணை, சோத்துப்பாறை பதிமூன்று சென்டிமீட்டர், தேனி மாவட்டம் பெரியகுளம், மதுரை மாவட்டம் பேரையூர் தலா ஒன்பது சென்டிமீட்டர். மேலும் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு எட்டு சென்டிமீட்டர், தேனி மாவட்டம் மஞ்சளாறு, கோயமுத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி, மேலும் கோயமுத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை ஆறு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை, விருதுநகர் மாவட்டம் பெரியாறு, அதாவது தேனி மாவட்டம் பெரியாறு, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ஈரோடு மாவட்டம் கொடிவேரி, மேலும் நீலகிரி மாவட்டம் கீழ்கோத்தகிரி எஸ்டேட், கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை தாலுகா அலுவலகம், மதுரை மாவட்டம் ஏழுமலை, மேலும் விருதுநகர் மாவட்டம் பிளவக்கல் பெரியார் அணைக்கட்டு மற்றும் அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் தலா ஐந்து சென்டிமீட்டர், திருப்பூர் மாவட்டம் வட்டமலை நீர்த்தேக்கம், மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு, ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடி, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தலா நான்கு சென்டிமீட்டர், கோயமுத்தூர் மாவட்டம் வால்பாறை பிடிஓ, ஈரோடு மாவட்டம் நம்பியூர், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல், கன்னியாகுமரி மாவட்டம் முக்கடல் அணை, மேலும் ஈரோடு மாவட்டம் பவானி, கோயமுத்தூர் மாவட்டம் சிங்கோனா, நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, மேலும் ஈரோடு மாவட்டம் குண்டேரி பள்ளம் தலா மூன்று சென்டிமீட்டர். மேலும் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், தேனி மாவட்டம் அரண்மனை புதூர், மேலும் பிடபிள்யூடி வாடிப்பட்டி, மன்னிக்கவும் சரி வாரப்பட்டி கோயமுத்தூர் மாவட்டம், மேலும் நீலகிரி மாவட்டம் கேத்தி, கோயமுத்தூர் மாவட்டம் ஆழியாறு, கோயமுத்தூர் மாவட்டம் மதுக்கரை தாலுகா அலுவலகம், மேலும் நீலகிரி மாவட்டம் கிண்ணக்கோரை, தேனி மாவட்டம் வைகை அணை, கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, சேலம் மாவட்டம் ஏற்காடு ஏடபிள்யூஎஸ் தலா இரண்டு சென்டிமீட்டர். மேலும் ஒரு சென்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா கோயமுத்தூர் மாவட்டம் மங்கினம்பட்டி, திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயில் மற்றும் போத்தனூர் ரயில் நிலையம், மேலும் ஆனைப்பாளையம் கன்னியாகுமரி, கோயமுத்தூர் தெற்கு, கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு, அவினாசி திருப்பூர், பார்வுட் நீலகிரி, ஏற்காடு சேலம், போடிநாயக்கனூர் தேனி, கிணத்துக்கடவு கோயமுத்தூர், மேலும் பாபநாசம் திருநெல்வேலி, திருமூர்த்தி அணை திருப்பூர், மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, மேலும் பெண்ணாகரம் தருமபுரி மாவட்டம், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி, பெருந்துறை ஈரோடு, அணைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி தக்கலை, மேலும் நீலகிரி கூடலூர் பஜார், திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம், மேலும் தென்காசி மாவட்டம் ராமநதி அணைக்கட்டு, திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி ஐபி, தேனி மாவட்டம் வீரபாண்டி. மேலும் இன்றைய வானிலை அமைப்பு பார்த்தீங்கன்னா உயரழுத்தம் தாழ்வழுத்தம் இரண்டு சுழற்சியும் அருகே அருகருகே இருக்கிறது. அதாவது கேரள கடலோரத்தில் குறைந்த அழுத்த கீழடுக்கு சுழற்சி ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஏற்கனவே நாம் நேற்று அறிவித்திருந்தோம். அந்த கீழடுக்கு சுழற்சி குமரி கடலையும் கேரள கடலோரமும் இணைந்து நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த கீழடுக்கு சுழற்சியானது இலங்கைக்கு கிழக்கு புறமாக, அதாவது தாழ்வழுத்த காற்றையும் உயரழுத்தம் வங்கக்கடலோட வடக்கு பகுதியிலிருந்து ஆந்திர பகுதியை நோக்கி உயரழுத்த காற்றையும் அனுப்புகிற காரணத்தினால இரு காற்று இணைவு என்பது வங்கக்கடலோட வடகடலோர பகுதிகளிலிருந்து டெல்டா மாவட்ட கடலோர பகுதி வரைக்கும் இணைந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த காற்றின் இணைவு காரணமாக வடகடலோரம் தெற்கு ஆந்திர பகுதி இன்றைக்கு உறுதியாக மாலை இரவு அல்லது நள்ளிரவு நாளை அதிகாலையில் மழை பொழிவிற்கு சாதகம். கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கேயும், வடக்கே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அங்கே தான் கூடுதலாக இணையுது. டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கேயும், தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பிலையும், தென் மாவட்டங்கள்னால் எல்லாமே உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. மேற்கு தொடர்ச்சி மலையில் எல்லாம் உண்டு, கர்நாடக எல்லையோரம் எல்லாம் உண்டு. ஆக ஒட்டுமொத்தமாக சுருக்கமாக சொன்னால் எங்கள் மாவட்டம் பெயர் சொல்லவில்லை என்று சொல்லிவிடாதீர். தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி நேற்றை விட இன்றைக்கு கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவு உண்டு. இன்றைய விட நாளை கனமழை பொழிவு. இன்றைக்கே கனமழை பொழிவு பல இடங்களில் கிடைக்கும். நேற்றைக்கே பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவு கிடைத்திருக்கிறது கிடைத்திருக்கிறது. ஆக பதிமூன்று சென்டிமீட்டர் நேற்றைக்கு தேனி மாவட்டத்தில் கிடைத்திருக்கிறது. இதை விட கூடுதல் மழைப்பொழிவு ஒரு இடங்களில் அமையலாம். மேலும் குறைந்தபட்சம் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் மிகப்பெரிய பட்டியல் எதிர்பார்க்கலாம் இன்றைக்கு இரவு, நாளை அதிகாலை, காலை வரைக்கும். நேற்றைக்கு பெய்த அதே மாவட்டங்களில் பெய்வது மட்டுமல்லாமல் இதுவரை பெய்யாத மாவட்டங்கள்லையும் பெய்யும். ஒருவேளை இன்றைக்கு மழைப்பொழிவு உங்களுக்கு ஒதுக்கலாம், ஒதுக்கி அதாவது ஒரு சில இடங்களை ஒதுக்கத்தான் செய்யும். ஏன்னா ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் பெய்கிறதுக்கு இது ஒரு பெரிய பெரிய அளவிலே வரக்கூடிய ஒரு புயல் மழையோ காற்றழுத்த தாழ்வு நிலை மழையோ இல்லை. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு சற்று பரப்பில் கூடியிருக்கும். அதைவிட கூடுதலாக, அதாவது பனிரெண்டு பதிமூன்றாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும். பதிமூன்றாம் தேதி புதிய காற்று சுழற்சி. நல்லா பாருங்கள், வங்கக்கடலில் ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு புயல் உருவாகும்னு எதிர்பார்த்துருந்தோம். அந்த புயல் தான் காற்று சுழற்சியாக வரப்போகுது. அதாவது தீவிரமடையாத ஒரு சுழற்சியாக வரப்போகுது. புயல் இல்லாமல் இல்லை, அதனைத் தொடர்ந்து புயல் இருக்கிறது. எப்படின்னா மே மாத இறுதி வாரத்தில். ஆக இந்த காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டின் கரையோரத்திற்கு மிக நெல் மிக மிக மெல்ல வந்து மிக மெல்ல நெருங்கி மிக மெல்ல கடந்து மிக மெல்ல அரபிக்கடலை நோக்கி பயணிக்கப் போகிறது. ஆக இது வளிமண்டல சுழற்சி தான். ஏதோ ஒரு வலுவான காற்றை உருவாக்கக்கூடிய, காற்று சேதத்தை கொடுக்கக்கூடிய எந்தவித நிகழ்வும் இல்லை. சாதாரண இரு காற்று இணைவை ஏற்படுத்தி மழைப்பொழிவை, இடி மழைப்பொழிவை கொடுக்க போகிற ஒரு வானிலை அமைப்பு தான் இது. ஆகவே காற்று பற்றிய காற்று சுழற்சி, காற்று சுழற்சி என்றதும் ஏதோ புயல் போன்று ஒரு காற்று வரும் என்று நினைத்து விடக்கூடாது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி என்று தான் இதை சொல்ல வேண்டும். ஒருவேளை இது தாழ்வு நிலையாக கூட மாறலாம். கண்டிப்பாக இது தமிழ்நாடு நெருங்கி தமிழ்நாடு ஊடாக கடந்து அரபிக்கடலுக்கு போகும் வரைக்கும் முக்கடலையும் இணைத்த சுழற்சியாக ஏற் அமைக்கும். அதாவது அரபிக்கடல், குமரிக்கடல் மற்றும் வங்கக்கடல் மூன்று கடலையும் இணைத்து ஒரு சுழற்சியை ஏற்படுத்தும். அப்பொழுது மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். இதுவரைக்கும் பேசு பொருளாக இருந்த அனல் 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 எல்லா இதுலேயும் கோடை வெப்பத்திற்கு காரணம் என்ன, உலக வெப்பமயமாதலுக்கு காரணம் என்ன, இது ஏன் இப்படி வந்தது, இதெல்லாம் ஒரு பேசும் பொருளாக இருந்த இந்த அனல் விலகி இருக்கிற நிலையில் புதிய பேசும் பொருள் உருவாகப் போகிறது. அந்த பேசும் பொருள் கனமழை. கோடையில் கனமழை, கோடையில் மிக கனமழை. ஏற்கனவே நேற்றைக்கு பெய்ததே மிக கனமழை தான். பதிமூன்று சென்டிமீட்டரே நேற்றைக்கே மிக கனமழை பொழிந்திருக்கிறது. ஆகவே வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய காற்று சுழற்சி கனமழையை பரவலாக்கப் போகிறது, மிக கனமழை பொழிவை ஆங்காங்கே கொடுக்க போகிறது. ஆகவே கண்டிப்பாக கோடை மழை, கோடை காற்று சுழற்சி பல இடங்களிலே, ஒரே ஒரு நாள் திருவண்ணாமலையில் பெய்த மழையிலேயே பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. ஆனால் வரக்கூடிய மழை பல இடங்களிலே சற்று கூடுதல் மழைப்பொழிவை, வயல்களிலே நீர் தேங்கும் மழைப்பொழிவை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த மழைப்பொழிவு மக்கள் வரவேற்றிருக்கிற நிலையில் ஒரு சில இடங்களில் அறுவடை பயிர்களுக்கும் பல்வேறு உளுந்து மற்றும் எள் மற்றும் நிலக்கடலை போன்ற தானியங்களுக்கும் சற்று கூடுதல் மழைப்பொழிவாக இருக்கலாம் என்று தெரிகிறது. அதிகமாக எள்ளுக்கு மழை பெஞ்சால் எள்ளு சோர்ந்து விடும். அறுவடை தானியத்திற்கு மழை தேவையில்லை. ஆகவே இப்படிப்பட்ட நிலையில் இந்த மழைப்பொழிவு வரப்போகிறது. ஆனால் இந்த மழைப்பொழிவை நாம் சேமித்து வரக்கூடிய பருவத்திற்கு பயன்படுத்த கேட்டுக்கொள்கிறேன். மழைப்பொழிவானது பரவலாக ஒரே மாதிரியாக எல்லா இடத்துலையும் இருக்காது. நேற்றைக்கு பதிமூன்று சி சென்டிமீட்டரும் மழை பெய்திருக்கிறது. அதே மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. அதே தேனி மாவட்டத்தில் ஏற்ற இறக்கத்துடன் சிறிய மாவட்டமாக இருந்தாலும் அதிலேயே மழைப்பொழிவில் வித்தியாசம் இருக்கிறது. அப்படித்தான் இருக்கும். வரக்கூடிய காற்று சுழற்சி இப்படி தேனி மாவட்டத்தில் மட்டும் ஒரு ஏற்ற இறக்கத்தோடு பெய்தது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் குமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள வடக்கு முதல் தெற்கு வரை, தெற்கு முதல் வடக்கு வரை, மேற்கு முதல் கிழக்கு வரை எல்லா மாவட்டங்களுக்கும், கேரளாவிற்கும், தெற்கு கர்நாடகாவிற்கும், ஏன் ஒட்டுமொத்த கர்நாடகாவிற்கும், கேரளாவிற்கும், தமிழ்நாட்டிற்கும், புதுச்சேரிக்கும், காரைக்காலுக்கும், ஆந்திர பிரதேசத்திற்கும், தெலுங்கானா கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம். தெற்கு ஆந்திர பிரதேசம் உறுதி, வடக்கு ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவும் கூட இந்த மழைப்பொழிவை கொடுக்கலாம். அது எந்த அளவுக்கு ஏறி செல்கிறது என்பதை பார்க்க வேண்டும். தென் மாவட்டங்கள் வழி உள் மாவட்டங்கள் நுழைந்து போனால் அது தெற்கு ஆந்திரா. மத்திய மாவட்டங்கள் வழி உள் மாவட்டங்கள் நுழைந்து அரபிக்கடல் போனால் அது மத்திய ஆந்திரா. வடம கடலோரம் வழியாக உள்ளே நுழைந்து தெற்கு ஆந்திர பகுதி வழியாக தெற்கு கர்நாடகா வழியாகவும் அது அரபிக்கடலுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி செல்லும் பொழுது தெலுங்கானாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் என்று தென் மாநிலங்களுக்கு மழை பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக இதுவரை மழை பொழியவில்லையே, பொய்த்து கொண்டே இருக்கிறதே, இந்த மழை பொய்யாது, ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறதே என்று நீங்கள் மனவேதனையை பட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள், மனதை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆகவே எல்லாவற்றிற்கும் தினசரி கொடுக்கும் அறிக்கையில் அழுத்தம் திருத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக மூன்றாவது வாரம் பேசு பொருளாகும் மழை, பேசு பொருளாகும் கன மிக கனமழை பொழிவு அனைவருக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு. உறுதி, உறுதி, உறுதி. நம்பிக்கையுடன் இருப்பது அவசியம். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.